ஸோ நானும் பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூக்காக போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ இதுக்குள்ளே தான் பாம்பு இருக்கிறதா கூப்பிட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு மெல்ல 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 போட்டு.
இந்த ஓட்டு பக்கத்துல.
சிஸ்டர், எப்படி இங்கே பாம்பு இருக்கிறத கரெக்டாக பார்த்தீங்க? ஓடு இல்லை, பாம்பு இங்கே இருக்குன்னு எப்படி பார்த்துட்டீங்க?
அண்ணே, நான் கீழ போயிட்டு வந்தேனே, லைட்டா சவுண்டு கேட்டுச்சுன்னு டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு ஏறிட்டு வரும்போது.
ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்துட்டீங்களா?
ஆ.
வா, உங்கள் கண்ணுக்கு தான் தட்டு.
அன்னைக்குமே நான் தானே பார்த்தேன்.
அதான் அதான். இல்லை, லாஸ்ட் டைம் நான் வந்து செக் பண்ணி கொடுத்துட்டு போனேன்ல, அதுக்கப்புறம் இப்போ பார்த்துருக்கீங்க. ஆ ஓகே.
அன்னைக்கு இதே மாதிரி தானே.
பாருங்க, ஸோ இது வந்து என்ன வகை பாம்புன்னு பாருங்கள். அந்த ஓடெல்லாம் இழுத்தா தான் அந்த பாம்பை பிடிக்க முடியும். ரொம்ப இழுத்துக்கிருச்சு.
போதுமா இல்ல?
எத்தனை நாள் ஆச்சுப்பா நீ வந்து? மறுபடியும் உள்ளே போய் இது பண்ணுறா வர்றா வர்றா. ம் ஸோ மக்களே நல்லா பார்த்துக்கோங்க. இது என்ன வகை பாம்புன்னு அப்படின்னு தெரிஞ்சா சொல்லுங்கள். இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பாம்பு வந்து மலைப்பாம்பு மாதிரியே இருக்கும், கொடிய விஷமுள்ள கண்ணாடி விரியன் பாம்பு மாதிரி இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே கிடையாது. இது விவசாய நண்பன் மண்ணொலி புழு. இது ஸோ பார்க்க அப்படியே தோட்டத்தில் வந்து மலைப்பாம்பு கண்ணாடி விரியன் மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்ல பையன் இவன். ஸோ எப்படிடா இதுக்குள்ளே வந்தீங்க தங்கம்? பாஸ் மூவ்மெண்ட்டும் கிடையாது, எப்படி இதில் வந்தீங்க? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இது மலைப்பாம்போ கண்ணாடி விரியனோ கிடையாது, மண்ணுளி புழு. நல்லா அடையாளம் காண்பிச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் எல்லா பாம்புகளும் இறந்து போன மாதிரியே கிடக்கும். பக்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா தவி கடிக்க வந்துடும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறையா ஓடுகள் இருந்துச்சு. நல்ல வேளை அந்த பாம்பு வெளியே ரொம்ப தெரிஞ்சதுனால ஸோ அந்த இடத்துல மட்டும் அந்த ஓடை நகட்டி பாம்பை பிடிச்சிட்டோம். அதை நகட்டி பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நல்லா கனத்த ஓடம்புனால ஓடு இடுக்கில் போய் நல்லா மாட்டிக்கிச்சு. விவசாயி நண்பன், பயப்படாத பயப்படாத. ம் போடா, உன் வீடு வந்துருச்சு போ. ஆ உள்ளே போ உள்ளே போ. ம் போ.